எவ்வளவோ ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் செஞ்சுருப்போம். ஆனால் இப்படி ஒரு பஜ்ஜி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கக்கூடிய நெத்திலி மீனை வச்சு இந்த மாதிரி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்து கூட பார்க்க முடியாது. முள்ளே இல்லாமல் நெத்திலி மீன் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் நெத்திலி மீன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நெத்திலி மீனில் இருக்கக்கூடிய முள் எல்லாத்தையும் எந்த மாதிரி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. நடுவில் வந்து ஓரங்களில் லைட்டாக கத்தியை வச்சு ஒரு கோடு போட்டு நடுவில் கையை வச்சு இழுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே எல்லா முள்ளுமே அப்படியே நமக்கு வந்துடும். கத்தி கூட தேவையில்ல, கைகளை வச்சு கூட இந்த மாதிரி செஞ்சு நம்ம அதில் இருக்கக்கூடிய முள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளாக வந்துடும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. மறுபடியும் நல்லா கழுவிட்டு இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகு ஜீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் மிளகாய்த்தூள் கூட குறைச்சி உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுலேயே 1/4 கப் அளவு அரிசி மாவு, காரத்துக்கேற்ப 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு ஆப்பச்சோடா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலருக்காக நான் காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே போல் யூஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி கலருக்கு நான் எதுவுமே கலர் ஆட் பண்ணலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பஜ்ஜிக்கெல்லாம் மாவு கரைப்போம்ல, அதே மாதிரி ஒரு பக்குவத்தில் நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி மீனை வந்து விரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது பஜ்ஜி கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சீக்கிரமாகவே குக் ஆகிரும். நம்ம முழுசு முழுசாக அப்படியே விரிக்காமல் எடுத்து போட்டோம் அப்படின்னா அது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நல்லா விரிச்சிட்டு எடுத்து போட்டிங்கன்னா பஜ்ஜும் பெருசாக இருக்கும், சீக்கிரமாகவும் குக் ஆயிரும். நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் மீன் வந்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வரும். நெத்திலி மீன் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதனால் பயப்பட தேவையில்லை. நல்லா மொறு மொறுன்னு சுட சுட பஜ்ஜி வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி டொமேட்டோ சாஸ் தான் வச்சு கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க 2 பேருமே ரொம்பவே விரும்பி வாங்கி சாப்பிட்டாங்க. பொதுவாகவே எங்கள் வீட்டில் நெத்திலி மீன் வாங்கினா என்னோடய பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு முள் இருக்குது அப்படிங்கிறது கூட தெரியலை. ஏன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ரொம்பவே ஆச்சரியப்பட்டு விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.